படித்து படித்து சொன்னேன் நடந்துருச்சா? விஜய் விஷயத்தில் உதயநிதி ஷாக். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வரும் விஜய் தற்போது அரசியல் கட்சியை தொடங்கி மெல்ல மெல்ல அரசியல் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். விஜயின் திரைப்படங்கள் தொடர்ச்சியாக உதயநிதியால் பாதிப்பிற்கு உள்ளாவதாக செய்திகள் வெளியான நிலையில் விஜயின் பனையூர் இல்லத்தில் வைத்து புதுவை மாநில முதல்வர் ரங்கசாமியை சந்தித்தார். அதன் பிறகு பல்வேறு பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர்களிடம் ஆலோசனை நடத்திய விஜய் இறுதியில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். இந்த சூழலில் தமிழக திரைத்துறையை சேர்ந்த பலர் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து வருவது ஒருபுறம் என்றால், இப்போது விஜய் அரசியலுக்கு வந்தால் கமல்ஹாசன் அரசியலுக்கு வந்தபோது அது திமுகவிற்கு எதிரான வாக்குகளை பிரிக்க உதவியது போல் விஜய் அரசியலுக்கு வந்தாலும் அதுபோலவே நடக்கும் என கணக்கு போட்டு இருந்துள்ளனர். ஆனால் சமீபத்தில் விஜய் எடுக்கும் அரசியல் நகர்வுகள் அனைத்தும் திமுகவிற்கு, குறிப்பாக உதயநிதிக்கு எதிராக இருப்பதால் திமுகவின் அஸ்திவாரமாக உள்ள கிறிஸ்தவ வாக்குகள் மற்றும் pattiyal சமுதாய வாக்குகள் பெருமளவில் விஜய்க்கு செல்லும் என்று உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறதாம். மேலும் விஜய் தலைமையில் சீமானுக்கு 50 இடங்களும் இதர கூட்டணி கட்சிகளுக்கு 20 இடங்களும் ஒதுக்க விஜய் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் விஜயை தன்னுடைய தலைவராக ஏற்க சீமானும் சம்மதம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. சீமான் மற்றும் விஜய் இருவரும் பிரிக்கும் வாக்குகள் என்பது திமுகவிற்கு எதிரான வாக்குகள் என்பதை தாண்டி திமுகவில் உள்ள வாக்குகளும் 5% அளவு விஜய்க்கு செல்லும் என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தையும் தாண்டி சமீபத்தில் udhayanidhitalin எப்படியும் 2026 வெற்றி பெற வேண்டும், congress கட்சியை சேர்ந்த ப. சிதம்பரம் மற்றும் மூத்த congress தலைவர்கள் விஜயுடன் தொடர்பில் இருப்பதாகவும் அதன் வெளிப்பாடுதான் திமுக அரசு கொள்முதல் செய்த சைக்கிள் விஷயத்தில் ப. சிதம்பரம் மாறுபட்ட கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. விஜய் rahulgandhiயிடம் பேசியதாகவும் கூறப்படும் தகவல் குறித்து விசாரிக்க தனக்கு நெருக்கமான நண்பரிடம் உத்தரவு போட்டிருக்கிறாராம். ஒருவேளை congress விஜயுடன் டீல் பேசியது உண்மை என்றால் congress கட்சியை கூட்டணியிலிருந்து துரத்திவிடவும் திமுக தலைமை தயங்காது எனவும் நாடு முழுவதும் புறக்கணிக்கப்பட்ட congress கட்சிக்கு 10 தொகுதிகள் தமிழகத்திலும் புதுவையிலும் கிடைத்தது திமுக போட்ட வரம் எனவும் வரம் கொடுத்தவர் தலையிலே கை வைக்க பார்த்தால் அதற்கு மிகப்பெரிய விலையை congress கட்சி கொடுக்கும் என அழுத்தம் திருத்தமாக முடிவு செய்திருக்கிறதாம் திமுக தலைமை.
சில பேரை கேட்டேன் நான், இன்றைக்கி பாராளுமன்றத்தில் செங்கோல் எடுத்துகிட்டு போகும்போது பிரதமர் மோடி ஜனாதிபதி எடுத்துகிட்டு போகும்போது ஏன் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு எதிர்கட்சி குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தற்சமயத்து நியூஸ்லேயும் பேப்பர்லேயும் பார்த்தோம். இப்போ பார்க்கும்போது இன்னொருத்தர் போய் கேட்டேன் நான், இது செங்கோல் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம தமிழ்நாடோட பாரம்பரிய ராஜாக்களை வச்சிருந்தது. அப்போ அப்படின்னும் போது நம்ம தமிழ்நாட்டோட இதுனா அதுவும் இல்லாத நந்தி சிலை ஒன்று இருக்குது, அது சிவபெருமானுக்கு உயர்ந்தது. இப்போ மற்ற அரபி நாடு குவைத்து துபாயெல்லாம் போனீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, அவங்க நாடு கண்ட்ரோல் இருக்க முடியும், நம்மளே பணம் என்ன செய்கிறாங்க, அந்த வெள்ளிக்கிழமைனா அவங்க வந்து பள்ளிவாசல் பார்த்து தொழுவதுனால லீவ் விட்றாங்க. அதே மாதிரி மோடி என்ன சொன்னார், இந்தியானா இந்தியா மக்கள் தான் ஆளணும், இந்தியா தான் இருக்கணும், இந்தியான்ற பேருக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குன்றது தான் கொண்டு வந்தார். அதுவும் தமிழ்நாடு மக்கள் தமிழ்நாடு கலாச்சாரத்தை எல்லா நாட்டிலும் ஒத்து போயிருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ காசிலாகட்டும் மற்ற ஆகட்டும் இப்போ கேரளாவாகட்டும் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கலாச்சாரம் தான் அதிகமாக இருக்குது. அப்போ அதை மாதிரி முன்னோர்கள் பயன்படுத்த செங்கோலை வந்து வைக்கிறது என்ன தப்பு அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதனால் என்ன தப்பு? நல்லது தானே, தப்பு இல்லையா? அதுவும் நம்ம நாட்டோட வந்து பாரம்பரிய நம்ம தமிழ் கலாச்சாரத்தோடைய செங்கோல் வச்சுறது நல்லது தானே, அது தப்புன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் அதை பொறுத்த அளவுக்கு வந்து வெற்றி தானே அவசரம், தோல்வி கிடையாது. Congress இல் உள்ளவங்க வந்து எதிர்கட்சியில் வந்து எல்லா மாநிலம் சேர்ந்து தான் அங்கே இருக்காங்க, எதிர்கட்சியாக உட்காந்துருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் தனியாக உட்காந்துல்ல. ஆனால் அவங்க என்ன செய்யணும், மற்றவங்க குரலை கொடுத்தா தமிழ்நாட்டுக்காரங்க ஒன்றா செய்யணும்னு கேட்டாக்கா அது வந்து அவங்க சொல்லக்கூடாதுன்னு இவங்க தான் நம்ம ஃபைட் பண்ணணும். அப்போ கட்சிகள் இருக்கலாம், கட்சிகளை அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க எந்த கட்சியும் இருந்துட்டு போட்டோம். நம்ம தமிழ்நாட்டோட கலாச்சாரம்னு வரும்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன பாரம்பரியம் என்ன இருக்குதோ அதை வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதை ஃபைட் பண்ணுமா சொல்கிறோம். ஆனால் இவங்களே குரலை கொடுத்தது தவறான விஷயம், அது தப்பு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.